அந்த நூலை தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் SP Venkatesan அவர்களும் அதே போல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் Doctor செந்தில் அவர்களும் பெற்றுக் கொள்கிறார்கள்.
பேட்டி எடுத்தது யாருன்னு பார்த்தா பர்கா தத் அப்படின்ற ஒரு ஊடகவியலாளர். அந்த அம்மா எப்படின்னா அகிலம் முழுக்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்களை, அதாவது ஒரு பிரசிடென்ட், வெளிநாட்டுல இருந்து ஒரு ஒரு அந்த குடியரசுத் தலைவர் வந்து வருவாங்க, வெளிநாட்டில இருந்து ஒரு அதிபர் வருவாங்க, அவங்களெல்லாம் பேட்டி எடுப்பாங்க. அதே போல அவங்க 2004 2009 மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அவர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும்போது பேட்டி எடுத்திருக்கிறாங்க. அவங்க நேற்று என்ன பேட்டி எடுத்தாங்க அந்த நிகழ்ச்சியில. அவ்வளவு பெரிய ஊடகவியலாளர் அவங்க என்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. நிறைய கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு இருந்தேன். அப்ப ஏதோ ஒரு பேச்சு வந்தது. அப்ப நான் தர்மபுரி பத்தி, எனக்கு எங்க போனாலும் தர்மபுரி பத்தி சொல்லாம இருந்ததே கிடையாது. My favourite அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் நான். அதான் என் மனதுக்கு இனிய என்னுடைய மாவட்டம், என்னுடைய தர்மபுரி மாவட்டம் அப்படின்னு நான் சொன்னேன். நானு என் மனதுக்கு இனிய அந்த மக்களை இன்று மறுபடி பார்த்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அதுவும் இன்னைக்கு நம்முடைய அன்பு சகோதரர் வி செந்தில் அவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சிருந்தார். எல்லா அனைத்து நிர்வாகிகளும் இன்னைக்கு வந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஒரு பகுதிக்கு வந்தா அந்த பகுதி மட்டும்தான், அங்க இருக்க ஒன்றிய பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலாளர் மட்டும்தான் பார்த்திருப்பேன். ஆனா நீங்க எல்லாரையும் இன்னைக்கு ஒரு திருமண விழா மாதிரி கூட்டி வச்சு அவர்களெல்லாம் பார்ப்பதற்கு எனக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த புத்தகத்தை எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எனக்கு வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி மாதிரி கொடுத்திருந்தாரு. அதை நான் படிச்சேன். படிச்சுட்டு அந்த புத்தகத்துக்கு வகுப்பு உரை வந்து நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான் எழுதி கொடுத்திருந்தாரு. ஏன்னா அந்த புத்தகத்துல பார்க்கும்போது இப்ப நான் முழுக்க முடிச்சதை பாக்குறேன். அப்ப நான் அந்த புத்தகத்துல ஒரு சின்ன சின்ன சாப்டர்ஸா பாக்குறேன். ஆனா அவரு இப்ப எல்லாருமே ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, அவர் எவ்வளவு சின்ன வயசுல வந்தாரு, அவர் வந்து அரைக்கால் சட்டை போட்டு கொண்டு வந்து இந்த கட்சியில இணைஞ்சு இந்த இயக்கத்துல இணைஞ்சு சமுதாய பணி இயக்க பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்காரு என்ற விஷயங்களை எல்லாருமே பதிவு செய்தாங்க. ஆனா அந்த புத்தகத்துல நான் பாக்குறது என்னன்னா, தன்னுடைய வாழ்க்கையை எழுதும் பொழுது அப்பப்ப அந்த காலகட்டத்துல நம்மளுடைய இயக்கத்திலையும் நம்மளுடைய வன்னியர் சங்க போராட்டங்களிலும் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியில் நடத்தப்பட்ட போராட்டங்கள் எல்லாம் ஒன்னொன்னு சேர்த்து வச்சுதான் எழுதியிருக்கிறார். அது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை வரலாறு எழுதுனா இதுக்கு போனா அதுக்கு போனா அப்படின்னு இல்லாம நம்மளுடைய அந்த டைம் லைன் ரொம்ப அழகா வருது. எப்படின்னா, இந்த வருடத்துல இந்த நிகழ்ச்சி நடந்தது பாட்டாளி மக்கள் கட்சியில, இந்த வருடத்துல இந்த போராட்டம் வன்னியர் சங்கத்துல நடந்தது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் அந்த புத்தகத்துல வரிசையா பதிவு பண்ணிட்டு வர்றாரு. அது ரொம்ப அழகான விஷயம். அது ரொம்ப எப்படின்னா போரும் அடிக்காது. நீங்க வந்து இந்த போராட்டம் 1980 நடந்தது, இந்த ஒரு இந்த ஒரு கூட்டம் 1990ல நடந்தது அப்படின்னா நம்மளால அதை படிக்க முடியாது. ஆனா அவருடைய வாழ்க்கையும் சேர்த்து, அதனால அப்ப எப்படி அவர் போனாரு, எப்படி அதுக்காக செலவு செய்து அந்த நிகழ்ச்சியை போய் கலந்து கொண்டாரு என்ற விஷயத்துல சுவையாக, அதே சமயம் அந்த அந்த வரலாற்று நிகழ்வுகளை ஒரு ஒரு பக்கத்தில் பதிவு பண்ணியிருக்கிறீங்க. நீங்க மிகப்பெரிய விஷயத்தை செய்திருக்கிறீர்கள். அது வந்து நிஜமாவே பாராட்டணும். ஏன்னா இந்த வரலாற்று நிகழ்வுகளை நம்ம கதையா சொல்றோம். ஒரு ஒரு விஷயத்தை நம்ம கதையா சொல்லும் போதுதான் பசங்களுக்கு எடுபடும். நம்ம வந்து நாங்க அப்படி பண்ணோம் எப்படி பண்ணோம்னா உட்காந்து கேட்க மாட்டாங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையோட சேர்த்து நீங்க சொல்லும் பொழுது அது சுவைப்பட எழுதியிருக்கிறீர்கள். நம்முடைய அன்பு சத்தியமா அவங்க சொன்ன மாதிரி எல்லாரும் மேடையில இருக்க எல்லாரும் இதே போல ஒரு திரும்பி பார்க்க என் புத்தகத்தை எழுதணும். ஏன்னா அவ்வளவு கதை இருக்கு, அவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அவ்வளவு தியாகம் செய்திருக்கிறீர்கள், அவ்வளவு ஊருக்கு போயிருக்கிறீங்க, எத்தனையோ ஆயிரம் கிராமங்களுக்கு போய் கொசுக்கடியிலையும் கோவில்ல எல்லாம் படுத்துட்டு இருந்தேன்னு சொல்லுவாங்க. இரவுலமா கோவில் படுக்கிறதுக்குலாம் இடம் இருக்காது, நாங்க கிராமத்துல போய் பேசுவோம். அந்த கோவில்ல எப்படியோ ஒரு இடத்துல அங்க படுத்திருப்போம், காலையில போய் திருப்பி பேசுவோம், டீ குடிக்க கூட காசு இருக்காது, மேடையெல்லாம் போட மாட்டாங்க, பந்தல்லாம் போட மாட்டாங்க. ஆனா ஒரு ஒரு கிராம மக்களையும் போய் சந்திச்சு நாங்க பேசுவோம்னு சொல்றாங்க. அதெல்லாம் அம்மா நீங்க பதிவு பண்ணணும். சத்தியமா எங்க இருக்கிறீங்க? பதிவு பண்றீங்களா? எழுதுறீங்களா? பேசுறீங்களா? புக்கா எழுதணும் நீங்க. ஆமா, அவ்வளவு விஷயம் இருக்குது, எல்லாரும் எழுதணும். முன்னாடி இருக்கவங்க அவ்வளவு பேர் பாக்குறா, எல்லாரும் எழுதணும். அந்த மாதிரி ஒரு அதுக்கு வந்து ஒரு உந்துதலா, ஒரு இன்ஸ்பிரேஷனா நம்முடைய அன்பு சகோதரர் பி வி செந்தில் அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கார். அவர் நமக்கு வந்து அது அவருடைய வாழ்க்கை பற்றியும் அவருடைய இயக்கத்தை பற்றியும் இந்த புத்தகத்துல பதிவு பண்ணியிருப்பது நமக்கெல்லாம் ஒரு உந்து சக்தி. நாமும் அந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுத வேண்டும். நம்ம குழந்தைங்களுக்கு இதெல்லாம் எடுத்து சொல்லணும்னா இந்த மாதிரி புத்தகங்கள் ரொம்ப தேவை. அதற்காக நீங்க இந்த மாதிரி ஒரு புத்தகங்களை எழுதிய உங்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய மனைவி அமுதாவுக்கும் எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய உடல் நலன், மனநலன் ரொம்ப முக்கியம். இப்ப இங்க வந்திருக்கீங்க எல்லாருக்கும் ஏதாவது ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கா இல்லையா? சுகர் யாருக்கெல்லாம் இருக்குது? எல்லாருக்கும் இருக்கா? கையே தூக்கல, ரெண்டு பேர் தான் தூக்குறாங்க. மேடையில உட்கார்ந்துருக்க அனைவருக்குமே நிறைய சுகர் இருக்குதா? கீழே கீழே உட்கார்ந்துருக்கோம் கொஞ்சம் பேர் தான் சுகர் இருக்குதா போல இருக்கு. ஆனா நீங்க எல்லாம் உங்க வீட்டம்மா சுகர் செக் பண்ணிருக்கீங்களா? அவங்களோட அதிகமா இருக்கும். ஏன்னா நீங்களாவது வெளியில வந்து உங்களுடைய எப்படி சொல்றது, உங்களுடைய கஷ்டங்களோ உங்களுடைய மன உளைச்சல் வெளியில சொல்லிப்பீங்க. ஆனா வீட்டுல இருக்க உங்களுடைய உடல் நலனை கவனிப்பதில் அத்தனை ஆர்வம் யாரும் காட்டவில்லை. யாராவது காமிச்சு கூட்டிட்டு போய் காட்டியிருக்கீங்களா மருத்துவமனைக்கு? வெரி குட், அவருக்கு ஒரு கயிறு தூக்குறார். மனைவிக்கு. ஆமா, அது கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏன்னா நான் நிறைய விஷயங்களை நான் இன்றைக்கு பார்க்கிறேன். நிறைய நம்மளுடைய நம்ம சமுதாயத்துல நம்மளுடைய எவ்வளவு வேலை இருந்தாலும் அம்மாக்கு உடம்பு சரியில்லை முதல்ல கூட்டுமே காட்டுறாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அம்மா கொண்டுனா துடிச்சு போயிடுறாங்க. அவர்களுடைய மகன்களாக இருக்கட்டும், முதல் வேலை அம்மா கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல காட்டுறாங்க. அது பெரிய விஷயம், அதை நான் பாக்குறேன். அதே போல குழந்தை, பொன் குழந்தையா இருந்தா இன்னும் அவங்களுடைய மகள்களாக யாராவது இருந்துட்டாங்கன்னா அப்படி பாத்துக்கிறாங்க. ஐயோ என் பொண்ணு, என் பொண்ணு, என் பொண்ணு, பொண்ணுக்கு படிப்பா, கடன் வாங்கியாவது படிக்க வைப்பேன், கடன் வாங்கியாவது அவங்க கேட்கிற ஹாஸ்டல்ல போய் சேர்க்கணும். இன்னைக்கு எந்த பொண்ணுமே அந்த ஊர்ல படிக்க மாட்டேன்றாங்க, எல்லாம் வெளியூர்ல தான் படிப்பேன்றாங்க இல்லையா? வெளியூர்ல இருக்கிற கல்லூரியில தான் நான் படிப்பேன், அங்க போய் தான் ஹாஸ்டல்ல சேர்ந்து படிப்பேன், எனக்கு படிப்பு வேணும்னு கேக்குறாங்க பெண் குழந்தைகள். அவர்களுக்கு அப்ப அந்த அப்பாங்க வந்து கடன் வாங்கியாவது அந்த விஷயங்களை செய்கிறார்கள். முன்னாடி திருமணத்துக்கு தான் கடன் வாங்குவாங்க, இப்ப படிப்புக்கு கடன் வாங்கியாவது தன் பெண் குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அப்பாக்களை பார்க்கிறேன். நான் எல்லா ஊர்லயும் பார்க்கிறேன். நம்ம அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமாக ஒரு அதை நான் பார்க்கிறேன். அதே போல உடல் நலனை பாதுகாப்பதில் மட்டும் மன நலனையும் பாதுகாக்கணும். இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே மன உளைச்சல் என்பதற்கு கோவிட்ல எப்படி இருந்தது? கோவிட்ல எங்க போயிருந்தோம்? மன உளைச்சல், மன உளைச்சல் எங்கேயுமே போக முடியாது. கட்சி கூட்டங்களுக்கு போக முடியாது, சொந்தக்காரங்க நிகழ்வுக்கு போக முடியாது, எதுக்குமே போக முடியாது, கோவிலுக்கு கூட போக முடியல இல்லையா? கோவிலுக்கு கூட போக முடியாத ஒரு நிலைமை. ஆனாலும் அந்த சமயத்துல வந்து மகளிர் தான் அந்த குடும்பத்தை காப்பாத்தணும் இல்லையா? அவங்க மட்டும் இல்லைன்னா கோவிட்ல என்ன ஆயிருக்கும்னு தெரியவே தெரியாது. அப்படிப்பட்ட மனநலன் பேசணும். பேசுறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கா வீட்டுல? அரசாங்கம் இல்லவே இல்லைங்கிறார். எங்க எங்க வன்னிய மலர் உங்களதான் கேட்கணும், பேசுறதுக்கு டைம் இருக்கா அவருக்கும் உங்களுக்கும்? இல்லையா? அதே மாதிரிதான் எல்லாருக்குமே அந்த அளவுக்கு அவ்வளோ உழைப்பு, அவ்வளவு தியாகம், அந்த அளவுக்கு ஓட்டம், ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய இயக்கத்திலையும் சரி, நம்ம சமுதாயத்திலையும் சரி, ஏதாவது ஒரு வேலைக்கு நீங்க சென்று கொண்டே இருக்கிறீர்கள். அவ்வளவு பேரை உழைச்சிட்டு இருக்கிறீங்க. உங்கள் உடல்நலன் ரொம்ப முக்கியம், உங்களுடைய மனநலன் அதை விட முக்கியம். உங்கள் வீட்டின் இல்லத்துல இருக்கக்கூடிய மனைவி, குழந்தைகள், பெரியவங்களுடைய உடல் நலன், மனநலம் மிக மிக முக்கியம். இதை மனதில் வைத்துக்கொள். இதெல்லாம் நல்லா இருந்தாதான் நம்ம சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது செய்ய முடியும் இல்லையா? இந்த பொண்ணுக்கு நீங்க சமைக்க கத்து கொடுத்தீங்கன்னா பையனுக்கும் கத்துக் கொடுங்க, தப்பே கிடையாது. இன்னைக்கு எல்லாம் வெளியூர்ல போய் படிக்கிறாங்க, எல்லாருமே எல்லாம் செய்யறாங்க. அவர்களுக்கு வண்டி ஓட்ட கற்றுக் கொடுத்தால் பெண்களுக்கும் வண்டி ஓட்ட கற்றுக் கொடுங்கள். எல்லாமே எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் பெண்களையும் ஆண் குழந்தைகளையும் நீங்க வளர்க்க வேண்டும். அதற்கு முதல்ல நீங்க நல்லா இருக்கணும். அதற்காக தான் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் போதை மது ஒழிப்புக்காக இன்னைக்கு நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம். வேற யாருமே பேசுறது இல்ல. போதைக்காகவும் மது ஒழிப்புக்கு, லாட்டரி ஒழிப்பு போன்ற இத்தனை விஷயங்களும் ஒரே ஒருவர் கூட யாரும் பேசுவது கிடையாது. நம்ம நம்மளுடைய இயக்கத்தில் மட்டும்தான் நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோம். ஐயா அப்படிதான் நம்மளை வழி நடத்தியிருக்கிறார், அப்படிதான் நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோம். மருத்துவர் அன்புமணி அவர்கள் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ அறிக்கைகள், எத்தனையோ முறை எல்லாரையும் போய் பார்க்கிறார் இந்த போதை ஒழிப்புக்காக. இந்த விஷயங்களை நாம கையில் எடுத்து செல்ல வேண்டும். நம் குழந்தைகளுக்காக தான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். முன்னாடியே வாத்தியாருங்களாம் அடிப்பாங்க, இன்னைக்கு நம்ம வாத்தியாருங்க கையே வைக்க கூடாதுன்றோம். கரெக்டா? வாத்தியாருங்க படிக்கிறதோ படிப்பு சொல்லி கொடுப்பதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள், நீங்க வந்து குழந்தைங்களை கை வைக்க கூடாதுன்றோம். அப்ப அங்க பள்ளிக்கூடத்திலே அவங்கள திருத்துவதற்கு ஆள் கிடையாது இல்லையா? முன்னாடிலாம் வெளுத்து வாங்குவாங்க, கம்பு கிம்புலாம் வச்சு பயப்படுவாங்க பசங்க. இப்ப அவங்களெல்லாம் நீங்க தொடக்கூடாது, வெறும் படிப்பதோடு நிறுத்திக்கலாம். அப்புறம் அவங்க வாத்தியார்கள் எப்படி கத்துக் கொடுப்பாங்க? கட்டுப்பாடு, அந்த ஒரு ஒழுக்கமாக சில விஷயங்களை ஆசிரியர்களால் தான் கற்றுக் கொடுக்க முடியும். அதே இப்ப நம்ம அவங்க கிட்ட இருந்து அந்த பவரையும் புடிங்கிட்டோம். அவங்களால வெறும் படிப்பு மட்டும்தான் சொல்லி கொடுக்குறாங்க. படிப்பு மூலம் ஒழுக்கமும் தன்னம்பிக்கையும் துணிவும் எப்படி வரும்? படிப்பு அறிவுதான் வரும். தன்னம்பிக்கை வளர வேண்டும், துணிவு வளர வேண்டும், தைரியமா இருக்கணும், அதே சமயம் பாதுகாப்பா இருக்கணும், ஒழுக்கமாக வளர வேண்டும் என்றால் அதெல்லாம் வீட்டுல தான் சொல்லிக் கொடுக்கணும். அது நாம தான் சொல்லிக் கொடுக்க முடியும். நீங்க நிறைய தாய்மார்கள்லாம் வந்திருக்கிறீங்க, தாய்மார்களுக்கு மட்டும் இது அட்வைஸ் இல்ல, தந்தைமார்களுக்கும் இது அட்வைஸ் தான். ஒரு அறிவுரைன்னு சொல்ல மாட்டேன். நான் என்னுடைய வாழ்க்கை நாங்க எப்படி நம்ம நடந்துக்கிறோமோ அதை தான் உங்களுக்கு சொல்றேன். அதனால இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் மனதில் வாங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலன், உங்கள் மனநலன், குழந்தைகளுடைய பாதுகாப்பு, குழந்தைகளுடைய ஒழுக்கம், இதெல்லாம் மிக முக்கியம். இதையெல்லாம் நல்லா வச்சுக்கோங்க. அப்பதான் பசங்க படிச்சா கூட நம்ம அவர்களுக்கான இடஒதுக்கீடு வாங்கி கொடுக்கும்போது நல்ல நல்ல பதவியில அவங்க போய் அமருவார்கள் இல்லையா? எல்லாரும் என்ன பெரிய பதவிக்கு போனோம்னா அவர்கள் படிப்பு மட்டும் போராது, அவர்களுக்கு ஒழுக்கமும் வேண்டும், நல்ல குணங்களும் வேண்டும். அப்படி இருந்தாதான் பெரிய பெரிய பதவிகளில் அவர்கள் போய் அமர முடியும். இந்த விஷயங்களை எல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். இன்னைக்கு உங்களை எல்லாம் பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. அன்பு சகோதரர் செந்தில் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
முடியல, தயவு செஞ்சு உட்காருங்க. செந்தில் பேச.
நன்றி, வணக்கம்.